திருப்பத்தூர் அருகே தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக நடைபெற்ற மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் ஐம்பத்தி நான்கு ஜோடி மாடுகள் பங்கேற்பு. விடுமுறை என்பதால் திரளான ரசிகர்கள் கண்டுகளிப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காரையூர் கிராமத்தில் இரண்டாம் ஆண்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. காரையூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராம இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர்கள் பேரவை சார்பாக நடைபெற்ற இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் ஐம்பத்தி நான்கு ஜோடி மாடுகள் பங்கேற்றன. திருப்பத்தூர் திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இப்போட்டியில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளுக்கு பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு பிரிவில் பனிரெண்டு ஜோடி மாடுகளும் சிறிய மாடு பிரிவில் நாற்பத்தி இரண்டு ஜோடி மாடுகள் என மொத்தம் ஐம்பத்தி நான்கு மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. சிறிய மாடு பிரிவில் நாற்பத்தி இரண்டு ஜோடிகள் பங்கேற்றதால் சிறிய மாட்டுகளுக்கான பந்தயம் இரண்டு சுற்றுகளாக நடைபெற்றது. முதல் சுற்றில் இருபத்தி ஓரு வண்டிகளும் இரண்டாவது சுற்றில் இருபத்தி ஓரு மாட்டு வண்டிகளும் பங்கேற்றன. பெரிய மாடுகளுக்கு எட்டு மைல் தூரமும் சிறிய மாடுகளுக்கு ஆறு மைல் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. இதில் திருச்சி, சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இருபத்தி நான்கு டிரெஸ்ஸிங் டேபிள், இரண்டு மெத்தைகள், ஐம்பத்து நான்கு கேடயங்கள், மெடல்கள் மற்றும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டி போட்டியினை சாலையின் இருபுறங்களில் நின்று திரளான பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர்.
ஏழு எட்டு கடுமையான போராட்டம். ஏழு எட்டு. தள்ளுங்க தள்ளுங்க. என்ன முதல் ரெண்டு மூணு நாலு கொடி வாங்கிருங்க. ரெண்டு மூணு நாலு கொடி வாங்கிருங்க. அஞ்சு அஞ்சு.
வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு. முதல் பரிசு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா?
பிடிக்கணும் மாட்டேன். கோட்டுக்கு முன்னாடி பிடிக்காதீங்க. யாரும் ஒரு கையை கட்டு கோட்டை தாண்டிட்டீங்க. மூணு நாலு மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் யாருன்னு கேட்டுக்கீங்க. அன்னைக்கு கமிட்டி யாராச்சும் நம்ம கமிட்டி ஓரமான போய் கேட்டுக்கங்க. மூணாவது நாலாவது.
S S R Satishkumar sir, Jallikattu இளைஞர் பிரிவு புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் தலைவர் தெற்கு பெரிய மாட்டிற்கு கொடிப்பரிசு இரண்டாயிரத்தி ஒன்று வழங்கும். வெற்றி கோப்பை கொண்டாச்சா?